அந்த எஸ்எஸ்சி சார் டீமில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு அப்பா ஒரு பசங்க அப்படிதான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலையை ஒரு நாள் ஒருத்தரை நான் ஒரு பேர் போட்டு வச்சிருக்கேன், அதெல்லாம் இப்போ நான் சொல்ல முடியாது, நான் என்ன எழுதி வச்சிருந்தேன்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பேர். அவர் எங்கள் வீட்டுக்கு ஒரு கூண்டை தூக்கிட்டு வர்றாரு. நீங்கள் அப்போ அவர் இல்லை, இல்லை அவர் தாங்க. ஓ அப்போ அவர் இந்த வேலை கூட செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ப்ரொடியூசர்னு ஒருத்தர் வராங்க, அவங்க நாய்க்கு என்ன சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்க. டேரக்டர்னு ஒருத்தர் வராங்க, அவங்க வேற ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு ஸ்கூலில் இவங்க எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கு, எப்படியாவது இந்த ஸ்கூலில் சேர்ந்துடணுன்ற ஆசை எனக்கு வந்துச்சு. ஸோ கடைசியாக கடைசி ஒரு வருஷம் இவங்களோட ட்ராவல் பண்ணுறேன். அதுவே மிகப்பெரிய குடுப்பனையாக நான் நினைக்கிறேன்.
இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூரான். இதுல S A Chandrasekhar, Y G Mahendran, Sathyan, Indraja Shankar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. கூரான் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஐந்தறிவு உயிர்களுக்கும் உணர்வுண்டு என்று பேசாத விலங்கையும் பேச வைக்கும் அற்புத மனிதர். நாய்கள் நடக்கும், எப்போது நாய்கள் நடிக்கும் என்பது இந்த படம் மூலம் நமக்கு தெரிய வைத்தவர். ஆர்டிஸ்ட் வச்சு ஒர்க் பண்ண முடியாத இந்த சுச்சுவேஷன்ல ஒரு நாயை வச்சு ஒரு படம் முழுக்க எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. அழைக்கிறோம் டாக் ட்ரெயினர் செந்து அவர்களை.
டாகை வச்சு வேலை வாங்குறதுன்றது நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறதை தாண்டி அந்த டாக் வேலை செய்யும் போது எல்லாரும் அமைதியாக இருந்து அதுக்கான ரெஸ்பெக்டை கொடுத்தா மட்டும்தான் அந்த வேலையை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய முடியும். ஸோ நாங்கள் சொல்கிறத நூறு சதவீதம் கண்ணை மூடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல தான் எங்களால் வேலை செய்ய முடியும். பேசிக்காக அனிமல் ட்ரைனர்ன்றதை தாண்டி நான் என்ன அனிமல் லவ்வராக தான் கிளைம் பண்ணிக்கிறேன். ஸோ நன்றி. ஒரு அனிமல் லவ்வருக்கும் ட்ரைனருக்கும் எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால், என்னால் ஒரு குரங்காட்டி வேலை பண்ண முடியாது. அதை ஹார்ஸாக பிஹேவ் பண்ணுறது எனக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நான் அதை ஹார்ஸ் இல்லாமல் அன்பாக வேலை வாங்கணும்னு சொன்னால் நான் நினைக்கிறது எல்லாம் அதுக்கிட்ட ரீச் ஆகணும். அதுக்கு இங்கே இருக்கிற எல்லாரும் அமைதியாக இருக்கணும். அதை எங்கள் க்ரூ எப்போதுமே எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப நன்றி. அது இல்லைன்னா அது செஞ்சிருக்க முடியாது. இந்த படம் என்ன ஆடிஷனுக்கு, அதாவது என்ன மீன்ஸ் பாப்பா ஆடிஷன் கூப்பிடும்போது நான் போய் கதை கேட்க போகிறேன். அந்த சாலிகிராமம் அந்த தெருவில் நான் நடிக்கிறதுக்காக வந்தவன், நாய்க்காக வரல. பட் இது தொழிலாக கற்றுக்கிட்டவன். என் அப்பாட்ட இருந்து, எங்கள் அப்பா போலீஸ் டாக் ட்ரைனர், அவர்கிட்ட இருந்து இதை சின்ன வயசுல இருந்து தொழிலாக கற்றுக்கிட்டவனா. எங்கள் அப்பா அன்னைக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்து தான் இன்னைக்கு இந்த இடத்துல என்னை கூட்டி வந்து நிறுத்தியிருக்கு.
இதை நான் தொடர்ந்து எடுத்துட்டு வந்ததுக்கு காரணம் சுரேஷ் சந்திரா சார். அவங்க இல்லைன்னா நான் டாகை எடுத்துட்டு வந்திருக்கவே மாட்டேன். நான் ஆர்டிஸ்டாக மட்டும்தான் காட்டினேன். எனக்கு பின்னால் இப்படி ஒன்று இருக்குன்றதை பார்த்து நீ ஏன் இதை எடுத்துட்டு உள்ளே போகக்கூடாதுன்னு என்ன சொன்னாங்க. நான் இல்லை சார், நான் அதுக்கு வரலையே சார், நான் நிறைய பண்ணி முடிச்சிட்டேனே, எனக்கு அது வேண்டாமே. நிறைய in sense not a cinema, in civilians நான் சொல்றது நிறைய வீடுகளில் ரொம்ப ரக்கட் டாக்ஸை கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், நாளை காலையில் இந்த நாயை கொன்னுருவோம் ஏன்னா இத்தனை பேரை கடிச்சிட்டுன்னு சொல்கிற டாகை சரி பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டாஸ்க்கான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ அது வேணாம் சார், இப்போ நான் ட்ரெயினராக என்னை கிளைம் பண்ணிக்கல, நான் லவ்வராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ட்ரெயினர்னு சொன்னால் ஒரு நாய் கூப்பிட்டா திரும்பி வர்றதில்லை, பட் லவ்வர்னு சொன்னால் அப்பா மாதிரி மேலே வந்து ஏறிக்கிறது, அதுதான் எனக்கு சுகமாக ஃபீல் ஆகுது. ஸோ நான் ட்ரெயின் பண்ண விருப்பப்படலைன்னு சொன்னேன். சார் சொன்னாங்க, இல்லை நீ திங்க் பண்ணு, இந்த இடத்த எடுத்துட்டு போ, காலம் உனக்கு ஒரு பதில் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அது எனக்கு புரியலை, இன்னைக்கு அது புரியுது. ஸோ இந்த இடத்துல அது என்னை ஏற்றி வச்சிருக்கு. நன்றி, thank you. So இப்போ இந்த படத்துக்கு ஆடிஷனுக்காக என்னை கூப்பிடுறாங்க. இது ரெகுலராக நடக்கிறது தான். நிறைய படங்களுக்கு நான் பேசுறதுக்காக போகிறேன். அங்கே ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் வரும், இல்லை டேட்ஸ் பிரச்சனை வரும், இல்லை ஏதோ ஒன்று என்னால் செய்ய முடியாதுன்னு தெரியும், அதை நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். இந்த கம்பெனிக்கும் நான் அப்படி தான் வழக்கமாக வரக்கூடிய ஒரு கம்பெனின்னு உள்ளே போனேன். அந்த தெருவில் அந்த அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போயிருக்க மாட்டோமா போக மாட்டோமான்னு நான் ஏங்கின காலங்கள்லாம் இருந்திருக்கு. ஆடிஷனுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் தூக்கிட்டு போன காலங்கள் இருந்தது. அந்த டைமில் அந்த வீட்டு வாசல்லேருந்து இதுதான் அந்த வீடு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை பார்த்ததுலேயே மனமகிழ்ச்சி அடைஞ்ச நாங்கள் இன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த சார் கூட வேலை செஞ்சது நினச்சே பார்க்க முடியல. மேபி என்னோட உணர்வை எனக்கு சரியாக வெளிப்படுத்த தெரியலன்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மை. எனக்கு இப்படி தான் வெளிப்படுத்த தெரியுது. ஸோ டாகுக்காக நாங்கள் போகிறோம். சார் அங்கே சென்டரில் இருந்தாங்க, சுற்றி ஒரு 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 டீமே இருந்தாங்க. நான் சாரை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். இவங்க தான் எல்லாரும் பேசினாங்க, ஆனால் எனக்கு எல்லாமே சார் பேசுன மாதிரி தான் தோணுச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன். இவங்க எல்லாம் ஒன்று சொல்கிறாங்க, இதில் இப்போ யார் டேரக்டர், யார் என்ன பண்ண போகிறா அப்படின்னு எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. ஸோ thanks சொல்லிட்டேன். அவங்களுக்கு என்ன பிடிச்சிச்சுன்னு நம்புகிறேன். நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறமா விக்கி சார் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது எப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணிக்கலாம்னு சொல்கிறோம். ஒரு சின்ன கேப் வருது. அதுக்குள்ளே நான் வேற ஒரு இடத்துல இருக்கேன். இவங்க ஃபோனை என்னால் அட்டன் பண்ண முடியல. அது கொழுப்புன்னு தான் வச்சுக்கோங்களேன், சாரி மன்னிச்சிருங்க. ஸோ மார்ட்டின் சார் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மார்ட்டின் சாரோட ஒளிப்பதிவில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்துடுவேன்னு நினச்சி நாங்கள் ஆரம்பித்த ஒரு படம் அது நடக்கலை, அது நடக்கலை. அதில் ஒரு வில்லன் கேரக்டர் நான் ஒன்று பண்ணேன். சார் அவ்வளோ அழகாக எங்களெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. அப்போ நாங்களாம் சின்ன பசங்க, சார் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தைரியத்தில் மட்டும்தான் அந்த படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ மார்ட்டின் சார்ன்றது என்ன சொல்றது, எங்களுக்கு மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய இப்பவும் மார்ட்டின் சாரோட தலைகுதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படி ஒரு சார். அந்த சார் எனக்கு ஃபோன் பண்றாங்க, அவங்க ஃபோனை நான் எடுக்கிறேன். என்னப்பா நீ தான் டாக் பண்றியா அப்படின்னாரு. சார் எந்த கம்பெனி சொல்றீங்கன்றா, சார் கம்பெனி சொல்றாங்க. சார் ஆமா சார் சொல்லுங்க சார்ன்றா. நான் ஆக்சுவலாக மாட்டிக்கிட்டேன். சார் ஃபோன் பண்ணா ஃபோன் எடுத்தா உடனே விக்கி வாங்கிட்டாங்க. இந்த கம்பெனியில் என்னன்னா, முதல்ல நான் போய் கொஞ்ச நாள்ல யாரோட பேருமே எனக்கு தெரியாது. நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுவேன், நான் ஒருத்தரை எக்ஸ்ன்னு நினச்சி ஃபோன் பண்ணால் இன்னொருத்தர் எடுப்பார். யார் ஃபோனாலும் யாரோ எடுப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒரு குடும்பம். எனக்கு அது தெரியல, நான் மட்டும் தான் வெளியில இருந்திருக்கேன். அந்த எஸ்எஸ்சி சார் டீம்ல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு அப்பா ஒரு பசங்க அப்படிதான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலையை ஒரு நாள் ஒருத்தரை நான் ஒரு பேர் போட்டு வச்சிருக்கேன், அதெல்லாம் இப்போ நான் சொல்ல முடியாது, நான் என்ன எழுதி வச்சிருந்தேன்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பேர். அவர் எங்கள் வீட்டுக்கு ஒரு கூண்டை தூக்கிட்டு வர்றாரு. நீங்க அப்போ அவர் இல்லையா? இல்லை அவர் தாங்க. ஓ அப்போ அவரு இந்த வேலை கூட செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ப்ரொடியூசர்னு ஒருத்தர் வராங்க, அவங்க நாய்க்கு என்ன சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்க. டேரக்டர்னு ஒருத்தர் வராங்க, அவங்க வேற ஒன்று சொல்றாங்க. என்னன்னா ஒரு ஸ்கூல்ல இவங்க எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கு, எப்படியாவது ஸ்கூல்ல சேர்ந்துடணுன்ற ஆசை எனக்கு வந்துச்சு. ஸோ கடைசியா கடைசி ஒரு வருஷம் இவங்களோட டிராவல் பண்றேன். அதுவே மிகப்பெரிய குடுப்பனியா நான் நினைக்கிறேன். ஸோ என்ன ஏன்னா எஸ்எஸ்சி சார் இவங்க எல்லாருமே சொல்லி முடிச்சுட்டாங்க. டெய்லி டெய்லி ஆச்சரியங்கள் தான் அங்கே இருந்தது. ஒரு கேமரா இந்த இடத்துல வச்சா எப்படி இருக்குன்னு சொன்னால் மார்ட்டின் சார் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை பார்த்துறேன்னு சொல்லி ஜிம்மி கிரைனில் மேலே ஏறி நின்று பார்ப்பாங்க. எங்களுக்கு இங்கே பயமாக இருக்கும், ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். சாரோட கான்ஃபிடன்ஸ் லெவல். அதுக்கப்புறம் டாக்லாம் எடுத்தோம். டாகை வச்சு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எனக்கு டாகில் என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, அண்ணினாவும் நடிக்க வேண்டியது இருக்குது, ரெமோவாவும் நடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ நம்ம ரெண்டு நாய் போகலாமா அப்படின்னா, வழக்கமாக இந்த ரெண்டு நாய் மூணு நாய் நான் பேசினா ப்ரொடக்ஷனில் ஒரு காசு பிரச்சனை இருக்கும். ஆனால் இப்போ தான் அஞ்சாறு நாயெல்லாம் பிளான் பண்ணேன்னு சொன்னாங்க. தெரிஞ்சிருந்தா நானாவது மீட்டர் ஆக்கியிருப்பேன், அது நடக்கலை. பாவம் பொண்ணு. ஸோ அப்படிதான் இது நடந்தது. ஸோ என்னன்னா, இவர் நாய் இல்லை ஒரு தாயின்னு சொல்றாரு. அப்போ வந்து அவர் தெலுங்குல ரொம்ப சாரி தமிழ்ல ரொம்ப கெட்டியா இருந்தார் எங்கள் டேரக்டர் சார். இப்போ எப்படி தமிழ் பேசுறாரு பார்த்தீங்களா, அப்போ பயங்கரமா பேசுவார். ஸோ அவர் பேசுறதெல்லாம் எனக்கு டிரான்ஸ்லேட்டர் வந்து சார் தான் சொல்லுவாங்க. சார் பேசும்போது கதை எங்கே கேட்கும், சாரே தானே பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்படிதான் நடந்தது. ஸோ அப்போ ரெண்டு டாக் போகலாமான்னா, இல்லை வேணாம் சார், ஒரு சின்ன கேப் கொடுங்க, அதை வச்சு நம்ம மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஐடியா பண்ணோம். ஸோ இவங்க சொன்ன உடனே எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு, இதுக்கு இந்த கதைக்கு இந்த டாக் சரியா இருக்கும். ஏன்னா உண்மையிலேயே ஒரு தடவை குட்டி போட்டவ. ஸோ வேறொரு படத்துக்காக வேறொரு விதமாக ட்ரெயின் பண்ணப்பட்டிருந்தவ, இவங்க கதைக்கு இது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு டச் பண்ணிக்கிட்ட நான் நினைச்சதை தாண்டி இப்போ டேரக்டர் சொன்னார், நாயை நடிக்க வைக்க முடியாது, உண்மையாக ஒன்று நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்ல, அதுதான் உண்மை. இன்னைக்கு ட்ரைலர் பார்க்கும்போது அது எனக்கே ஃபீல் ஆச்சு. ஏற்கனவே நான் படம் பார்த்துட்டேன், ஃபர்ஸ்ட் காப்பியும் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஃபைனல் கட்டும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த படம் பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல எனக்கே புல்லரிச்சுது. ஏன்னா நான் நாய் கதையை ரெகுலராக கேட்டுட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா நாய்க்கு நான் தானே வேலை செய்யணும், ஸோ கேட்டுட்டு இருக்கேன். டேரக்டர் வந்து இந்த கதையை வந்து எனக்கு ஃபுல்லாக சொல்லும் போது ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரியாக தான் ஃபீல் ஆச்சு. பட் படமாக பார்த்ததுக்கப்புறம் இது நம்மளாம் பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்ற அளவுக்கு ரொம்ப அழகாக அதை எடுத்திருக்காங்க.